வந்து எதுக்கு தானே போய்க்கிற? அது வேணா எத்தனை போய்க்கிற?
நம்ம
எத்தனை
இந்த செம்பருத்தி கொடுங்க.
செம்பருத்தி பூ 50 ரூபா.
எவ்வளோ?
50 ரூபா.
என்னம்மா 40 ரூபா தானே கொடுத்தா நீங்கள்.
40 ரூபா. அது இதெல்லாம் 40 ரூபா. அதான் இந்த பூவெல்லாம்
இந்த இது கொடு, இந்த பூ எடுத்துக்கிட்டு கொடு.
துட்டு கொடுத்தா.
ஆ கொடு.
ஆ
ஆ 40 ரூபான்னு கொடு. இதில் கலர் வேறு இல்லையா?
ஓ
இது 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 கலரு.
என்ன கலர்?
இந்த இது
எடுத்துக்கோ. என்ன கலர்? அது வேணவா?
எதுமா?
அந்த கலரு
அந்த கலர் இருக்குதுமா. எதுவும் தெரிலையே கலரு, கரெக்டாக தெரில கலரு.
இது பாரு,
இது என்ன கலருன்னு தெரில.
அது வெள்ளை கலர் கூட வருது. ஒன்று எடுத்துக்கோ. என்ன கலரு எது வருது பாரு.
இருக்கிற கலரே எடுத்து வச்சிங்கன்னா.
இருக்கிற கலர் வேணாம், வேற மாதிரி எடுத்துக்கோ. ஆ அதான் எடுத்துக்கோ. அது வேற கலர் தான், இந்த கலர் வேணாம்.
இது என்ன மரம்மா அது? இங்கே வாங்க,
எதுப்பா?
இங்கே வாங்க.
மாங்காவா?
மாங்காய் இல்லை, மாங்காய் இல்லைம்மா, இது வேறு ஒன்று இருக்குது.
மாங்காய்
இழுப்பியா என்னன்னு சப்போட்டாவா?
சப்போட்டா
ஓ, இழுப்பு தான் வருது,
இழப்புக்குதா?
இழுப்பு தான் வருது. சப்போட்டா வர மாதிரி தெரியல.
இழப்பு எடுத்துன்னு போறியா?
இழுப்பு இருக்கா? வேறு செடிக்குதா?
இது ஒன்று தான், அதை எடுத்துன்னு போறியான்னு கேட்குறேன். இது ஒன்றே ஒன்று தான். அந்த சப்போட்டா மரம் கூட அது வந்துக்குது, அதை அப்படியே வச்சுக்கிறேன்.
எவ்வளோ இது இழுப்பா?
ஆ இதுவா 100 ரூபா.
இது எவ்வளோ? ஆ போம்மா, சப்போட்டாவே இல்லைல்ல, இழுப்பு தான் வந்துக்குது. ஒட்டுக்கட்டம் தான் வந்துக்குது.
சரி சார், எவ்வளோ கொடுக்கலாம் நீ சொல்லலாம்.
50 ரூபா கொடு. சப்போட்டா கிடையாது, சப்போட்டா போயிடுச்சு பாருங்க.
இப்போ 50 ரூபாய்
நீங்களே பாருங்க, சப்போட்டா போயிடுச்சு. இதுதான் வருது.
சப்போட்டா கூட வரும்.
சரி, இழுப்பு ஒன்று வைக்கலாம். இல்லை சப்போட்டா இருக்குது எனக்கு. சரி, இழுப்பு ஒன்று,
சப்போட்டா கூட இதான் வேறு காயில் ஒரு ஜரம் வந்தால் கூட வரும்.
இழுப்பு வைக்கலாம். சரி, 50 ரூபா கொடு.
50 ரூபாய்.
அம்மா கொடுமா. அதான் சப்போட்டா போயிடுச்சு.
30 ரூபா. 30 ரூபா.
சப்போட்டா வரத்துக்கு வாய்ப்பே இல்லைம்மா. இந்த ரெண்டு மூணு களை வந்துடுச்சு இப்போ இதில் இழுப்ப.
பெரிய இது பாரு.
வேற என்ன இருக்குது?
அது
நெல்லிக்காய் இருக்குது. அந்த குரோட்டன்ஸு, குரோட்டன் அது
அது வேணாம் வாங்க சொல்லிட்டா. அது வந்து பாரு உள்ள தெரியும், அது நல்லா இருக்குதா?
உள்ளே வர வச்சிருக்கியா?
ஆ அது ஒரு மாடெல்லாம் இருக்குது.
ஆ தெரியாது எனக்கு, பார்க்கலையா எனக்கு.
அது உனக்கு பிடிக்குதா பாரு. பிடிக்கலாம், பிடிச்சா எடுத்துக்கோ.
இந்த
சங்குப்பூ அடுக்குதா?
அடுக்குல
இந்த கலர் இருக்குமே, அது பேர் என்ன?
ஒத்தையா?
இந்த rose colour, light rose colour.
இதோ என்னது?
இது வந்து ப்ளூவு, வெள்ளைக்கு தாங்க இருக்குது.
வெள்ளை ரெண்டு தான் தெரியுது இதில்.
ரோஸு காணும், ரோஸு காணும்.
மிச்சம் இல்லை.
ரோஸ்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அம்மா, இது இந்த தேன் மரம் இல்லத்த, இது சின்ன கன்று இருந்தால் கூடம்மா எங்கன்னா விழுந்துருந்துச்சுன்னா.
ஆ சரி வச்சுக்கிற எத்தனை ரூபாய்? 40 ரூபாய் தான் கொடுத்துட்டியா?
அப்புறப்பா சும்மா அது பாட்டு முளைச்சி வருமே, அதனால கேட்டான் அந்த கன்று.
ஆ ஆ 50 ரூபாய் விற்கிறோம். உனக்கு 40 ரூபாய் கொடுத்து கூட கஷ்டப்படுறேன். நெல்லிக்காய் எடுத்துன்னு போறியா?
இந்த பாரு, இந்த வருது பாரு, பக்கத்து பக்கத்தில் எவ்வளோ வந்துக்குது பாரு.
ஆ வந்தால் கிண்போ, எப்படி வரும் பாரு.
ம்,
வேரோட வச்சாதான் வரும் எல்லாமே.
இந்த அது ஒன்று இருக்குது பாரும்மா தனியாக.
ஆ புடுங்கண்ணா புடுங்குதா? அது வத்தாது, புடுங்க முடியுமா?
கொஞ்சம் தண்ணி ஊற்றி புடுனா வரும்.
ஆ
சரி, 30 ரூபான்னு கொடு, ரெண்டு செடி கொடு, எடுத்துன்னு வைக்கிறேன் ஊரில்.
சரி வா, நீ அது புடங்க முடியாது.
ஆ சரி போ.
அங்கேயே வச்சுக்கிறேன் பாரு, வந்து எடுத்துக்கோ. வச்சாக்கிறது 50 ரூபாய் கொடுத்துரு. சின்ன தான் இருக்குது ரெண்டு. நீ எதுனா எடுத்துக்கோ. நீ எடுத்துன்னு போகணும் என்னத்துக்கு உங்ககிட்ட.
இது என்னதும்மா? இதுவா அது?
என்னதா?
இந்த ஒரு நிமிஷம்.
நீ எதுவும் பாத்தீங்களா? இது எடுத்துன்னு வரியா பாரு.
எதும்மா? கீழே குத்தா
எலுப்பு எடுத்துன்னு வரலையா? அங்கே விட்டியா?
நீ?
எத்தாட்டா?
ஆ கொத்துன்னு அதுங்க தானே இருக்குது எழுப்ப.
சரி எத்தாரா.
அது என்ன தேன் செடி இருக்குன்னு சொன்னியே, அதுதான் அந்த இது அந்த இது
ஏன் சரியா? என்னதா அதை குத்தணும் பாரு. அதோ அவ எத்தனை எத்தனை பாரு.
இருக்கா? சரி சரி. ம்,
சுகரு கூட சாப்பிடலாமே. அது சுகருக்கு அந்த பயமெல்லாம் சாப்பிட்டா சுகருக்கு நல்லதான் சொல்கிறாங்க.
என்னதும்மா? தேன் பழமா? ம் ம்.
பொறிக்கின்னு போகிறாங்க.
இது என்னதும்மா? அது வாழை மாதிரி இருக்குதா?
அசோகேஸ்
சோ இதுவா? இந்த இப்படி பெருசாக அப்படி வருமே,
நல்லா ஆ நல்லா இருக்கும்.
இது எவ்வளோ?
எடுத்துன்னு போ, 50 ரூபா. சுக்கு செடி எடுத்து போறியா?
என்னம்மா?
சுக்கு செடி, சுக்கு செடி, சுக்கு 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 செடி.
சுத்தியா? சுக்கா?
ஆ சுக்கு
அது
சுக்கு தெரியா?
இஞ்சி தானே?
ஆ சுக்குன்னு சொல்லுமா, எங்க பேச்சுல சொல்லுமா.
இஞ்சி சொல்லு, சுக்குன்னு சொல்கிறேன்.
சரி இஞ்சி 50 ரூபா.
இது எவ்வளோ? எவ்வளோ
அது கம்மியாக இல்லை, 100 ரூபாய் விற்கிறேன்.
சொல்லி கொடு. ரெண்டு கொடு, கம்மி பண்ணி 10 ரூபாய் கம்மி பண்ணி கொடு. இன்னொன்று கொடு. என் வீட்டுக்காரர் இல்லை, அங்கே இறக்கி விட்டு வந்துக்கிறேன்.
உங்கள் வீட்டுக்காரண்ணா இதுவாண்ணா?
வந்தாருன்னா கொன்னே போட்டுருவாரு. சும்மா ஏன்டி செடி பைத்தியமாக இருக்கிற சொல்லிட்டு திட்டுறாருமா.
ம் செடி பைத்தியமாக இருக்கிறதுன்னா நான் உனக்கு நல்லா இருக்கணும். பச்சை பச்சைன்னு.
அந்த அந்த ஷோகேஸில் அந்த இது மாதிரி இருக்குது, பனை மாதிரி.
அந்த சோகேஸ், அது சோகேஸ் 650 ரூபா.
ஆ,
250 ரூபா அது.
சின்னதாக இருக்குது தம்ம துண்டு.
அது அது மாதிரி தோட்டலு. அதெல்லாம் 200 ரூபா ஒன்று எடுத்துக்கோ. 150 ரூபா போனால் போதும்.
ஆ, அது வேணாம்.
இல்லைன்னா 150 ரூபானா கொடு.
வேணாம் வேணாம்.
ரொம்ப
வேணாம்ப்பா.
ரெண்டு தொட்டில்,
தொட்டி ஹோல்சேலில் ஒன்றில் நேற்றுன்னு போயிட்டேன்.
ரெண்டு தொட்டில் வச்சுக்கிறேன். அந்த மாதிரி தொட்டில் வச்சுக்கிறேன்.
ம்.
எவ்வளோ அகலம் ஆயிடுச்சு. ரெண்டு அது சின்ன சின்னதாக இருக்குது, இது பெருசாகிட்டு.
ம்.